செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்தி பல வெற்றிகளை குவித்து வருகிறது ISRO. அந்த வகையில் சமீபத்தில் கூட ஸ்பேஸ் டாக்கிங் தொழில்நுட்பத்தை கொண்ட நான்காவது நாடு என்ற சாதனையை இந்தியா படைத்திருந்தது. இந்த நிலையில நாளை G S L V F fifteen என்ற ராக்கெட்டை விண்ணில் செலுத்த இருக்கிறது ISRO. G S L V F fifteen என்ற ராக்கெட் மூலம்தான் என்விஎஸ் என்ற செயற்கைக்கோள் விண்ணில் செலுத்தப்பட இருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது G S L V F fifteen rocket மூலம் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது நாளை N V S zero two என்ற செயற்கைக்கோள் தான் நாளை விண்ணில் செலுத்தப்பட இருக்கிறது. அதே போல நாட்டின் வழிகாட்டுதல் பயன்பாட்டுக்கான விண்ணில் செலுத்தப்படும் N V S two செயற்கைக்கோளாக இந்த செயற்கைக்கோள் என்பது பார்க்கப்படுகிறது. N V S two செயற்கைக்கோளை பொறுத்த வரைக்குமே அமெரிக்காவுக்கு ஜிபிஎஸ் எப்படியோ அதே போலதான் நம் நாட்டிற்கு தரை, கடல் மற்றும் வான்வழி போக்குவரத்து பாதுகாப்பு பயன்பாட்டுக்கு உதவக்கூடிய செயற்கைக்கோள் தான் இந்த N V S two செயற்கைக்கோளாக பார்க்கப்படுகிறது. இந்த செயற்கைக்கோளை பொறுத்த வரைக்குமே இந்திய மண்டல வழிகாட்டுதல் செயற்கைக்கோள் அமைப்பு I R N S S என்று சொல்வார்கள். அவை உருவாக்க இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் ISRO முடிவு செய்தது. இரண்டாயிரத்தி பதிமூணு முதல் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரையிலான காலகட்டங்களில் I R N S S வரிசையில் எட்டு வழிகாட்டுதல் செயற்கைக்கோள்கள் வெற்றிகரமாக விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளன. விண்ணில் நிறுத்தப்பட்ட செயற்கைக்கோள்கள் மூலம் இந்தியாவுக்கு பிரத்யேக வழிகாட்டியாக நாவிக் தொழில்நுட்பம் வடிவமைக்கப்பட்டு தற்பொழுது செயல்பாட்டில் உள்ளது. இந்த நாவிக் மூலம்தான் நமது நாட்டின் கண்காணிப்பு பணிகள் இப்போது சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதனை அடுத்து I R N S S திட்டத்தில் தற்போதைய காலத்துக்கேற்ப மேம்படுத்தப்பட்ட செயற்கைக்கோள்களை விண்ணில் நிலைநிறுத்த ISRO என்பது திட்டமிட்டிருக்கிறது. அதன்படி I R N S S one ஜிவுக்கு மாற்றாக N V S zero one செயற்கைக்கோள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஒன்பதுல வெற்றிகரமாக விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டது. தொடர்ந்து தற்போது I R N S S ஒன்று இ செயற்கைக்கோளுக்கு மாற்றாக அதிநவீன N V S two செயற்கைக்கோள்களை தற்பொழுது ISRO என்பது வடிவமைத்திருக்கிறது. இதுதான் நாளை விண்ணில் செலுத்தப்பட இருக்கிறது. இந்த செயற்கைக்கோளை பொறுத்த வரைக்குமே ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் இருக்கக்கூடிய சதீஷ் தவான் இரண்டாவது தளத்திலிருந்து நாளை காலை சரியாக ஆறு இருபத்தி மூணு மணிக்கு G S L V F fifteen rocket மூலம் விண்ணில் செலுத்தப்பட இருக்கிறது. இதனுடைய எடையை பொறுத்த வரைக்குமே சுமார் இரண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கிலோ எடை கொண்ட என்விஎஸ் செயற்கைக்கோளாகும். இதனுடைய ஆயுட்காலத்தை பொறுத்த வரைக்குமே சுமார் பத்து ஆண்டு காலமாகும். இந்த செயற்கைக்கோளை பொறுத்த வரைக்குமே பேரிடர் காலங்களில் துல்லியமாக தகவல்களை தெரிவிக்கும் என்று ISRO விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளார்கள். செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்துவதில் ISRO முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த ISROவிற்கு தமிழர்களுடைய பங்கு அதிக அளவில் இருக்கிறது. இந்த நேரத்தில் தான் ISROவின் புதிய தலைவராக வி நாராயணன் பொறுப்பேற்று முதன் முதலாக விண்ணில் செலுத்தப்படக்கூடிய செயற்கைக்கோள் என்பதாலும் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு என்பது எழுந்திருக்கிறது. இதற்கான இருபத்தி நான்கு மணி நேர கவுண்டன் என்பது இன்று ஆறு இருபத்தி மூணு மணியிலிருந்து துவங்கியுள்ளது.